ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தயே நமः. ஆதி குருவாகிய சிவபெருமானுக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நண்பர்கள் அனைவருக்கும் நம்ம குரு பெயர்ச்சி, குரு அப்படின்றது வந்து நம்மளை காக்கக்கூடிய கடவுள் அப்படின்ற ஒரு கடவுளாகவே கூட நம்ம நினைக்கலாம். வந்து நம்ம ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து நமக்கு குழந்தை பிறக்கணுமா குரு பார்வை இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க, கல்யாணம் ஆகணுமா குரு பார்வை இருக்கான்னு சொல்லுவாங்க, படிப்பு நல்லா இருக்கணுமா குரு பார்வை இருக்கணுமா சொல்லுவாங்க, வேலை வேணுமா பணங்காசு தனக்காரகன் பேர் பணங்காசுனா குரு பார்வை வேணும்பாங்க, குரு நல்லா இருந்தாருன்னா பெரிய அதிகாரிகளாகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி குரு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலையும் ஒரு முழு சுப கிரகமாக இருக்கக்கூடியது குரு பகவான். அவர் வந்து இந்த வருஷம் திருக்கணிதப்படி இந்த வருஷம் மார்ச் மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஒருத்தருக்கும் இந்த குரு பகவான் எந்த விதமான தாக்கங்களை வாழ்க்கையில் ஏற்படுத்துகிறார், அதாவது குடும்பம், தொழில், பணங்காசு, உடல்நிலை, இதில் எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்துவார், அதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பார்வையோட நோக்கம். தெய்வத்தால் ஆகாதெனும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லி திருக்குறளில் கூட சொல்கிறாங்க. அதனால ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமான பலன்கள் ஏற்படுறது. அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசின்றது காலபுருஷத்தில் 5வது வீடாக இருக்குது. சிம்மராசிக்கு அதிபதி சூரியன். சிம்மராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம், இதெல்லாம் வந்து இதில் இருக்கு. இதில் மகம்ன்றது கேதுவோட நட்சத்திரம், பூரம்ன்றது சுக்கிரனுடைய நட்சத்திரம், உத்திரம்ன்றது சூரியனுடைய நட்சத்திரம். இந்த ராசிக்கு அதிபதி வந்து சூரிய பகவான். இந்த நவகிரகங்களுக்கு தலைவர்னு சொல்லக்கூடியவர், ஜோதி வடிவானவர். அதனால வந்து பொதுவாக இவங்களுக்கு வந்து யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டாங்க. தான் என்ன நினைக்கிறாங்களோ அதைத்தான் செய்யணும்னு விரும்புவாங்க. தான் சொல்கிறபடி கேட்குறவங்கள தான் பக்கத்தில் வச்சுக்குவாங்க. தன்மானத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கோடி ரூபா கொடுத்தாலும் மரியாதை இல்லாத இடத்துல இருக்க மாட்டாங்க. நல்ல சுறுசுறுப்பாக இருப்பாங்க. கொஞ்சம் அவசரப்படுறவங்களா இருப்பாங்க. இவங்க மட்டும் நிதானமாக பண்ணாங்கன்னா இவங்க மாதிரி புத்திசாலி யாரும் இல்லை. இவங்களுக்கு நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன் தன்மை இருக்கும். எல்லார்ட்டையும் வந்து பேசி வேலை வாங்கக்கூடிய அந்த திறமைகள் இவங்கள்ட்ட இருக்கும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்க, அது மாதிரி வந்து போலீஸ், காவல்துறை, இராணுவம் அதில் இருக்கக்கூடிய பல விதமான அரசியல்வாதிகள், இதெல்லாம் வந்து இந்த சிம்ம ராசியில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்றது உங்களுக்கு கை வந்த கலை. அது மாதிரி வந்து நிறையா விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது இவங்களுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கும் எல்லா விஷயத்துலையும். இதெல்லாம் வந்து இவங்களுடைய அடிப்படையான குணங்களாக இருக்குது. இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் இருந்தார் இது வரைக்கும். இப்போ வந்து குரு பெயர்ச்சி மூலமாக லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார்.
குரு பகவானோட பெயர்ச்சி 14ஆம் தேதி மே மாதம் 2025 நடக்கிறது. அது மூலமாக இவங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் இவங்களுக்கு 5வது வீட்டுக்கு அதிபதியாகவும் இருக்கார். லாபஸ்தானத்திலே அமர்ந்திருக்கார். அந்த 5வது வீட்டையும் பார்க்குறார். 5வது வீடுன்றது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அது மாதிரி அரசியல், கலை இதெல்லாம் சொல்லக்கூடிய இடமும் அதாக தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய பார்வை அப்படிங்கிறது இவங்க ராசிக்கு 7வது வீட்டுக்கும் வருது. சிம்ம ராசிக்கு 7வது வீட்டுக்கும் வருது. அதனால் பொதுவாக இந்த காலகட்டங்களில் இவங்களுக்கு பல விதத்துலையும் முன்னேற்றங்கள் இருக்கும். பொதுவாக வேலையை பொறுத்தளவில் ஏன்னா உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், அதான் அவருக்கு தொழில் ஸ்தானாதிபதி. அவர் உச்சமாக இருந்தாலும் வக்ரமாக இருக்கார். இப்போ இந்த குரு பெயர்ச்சி அடையிற கண்டிஷனில் அவர் வக்ர நிவர்த்தியும் அடைகிறார். ஆனால் அவர் சுக்கிரன் இருக்கிறதை சிம்ம ராசிக்கு 8வது வீட்டில் இருக்கார். 8வது வீடுன்றது மறைமுக லாபங்களையும் குறிக்கும். நமக்கு அது மாதிரி ஒரு சில தடைகளையும் பிரச்சனைகளையும் குறிக்கும். கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு இதையும் குறிக்கும். ஸோ அந்த வீட்டை தொழில் ஸ்தானாதிபதி இருக்கிறதுனால இவங்களுக்கு ஏற்கனவே இடம் மாறணும், உத்தியோகம் மாறணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அந்த உத்தியோக மாற்றங்கள் நடக்கிறதுக்கு, இவங்க மன விருப்பப்படி உத்தியோக மாற்றங்கள் நடக்கிறதுக்கு மிக மிக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. பல பேருக்கு இந்த ராசியை சேர்ந்தவங்க காதல் பண்ணாங்கன்னா அந்த காதல் கல்யாணத்தில் போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் சூப்பராக இருக்கு. ஒரு சில பேருக்கு நீங்கள் காதலிக்கக்கூடிய நபரை அறிமுகம் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு திருமணத்துக்கு பார்த்துட்டு இருந்தாங்க, திருமண காலம் உங்களுக்கு கைகூடி வரும். குரு பார்வை இருக்கிறதுனால, குரு லாபஸ்தானத்துலேருந்து உங்களுடைய களத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால திருமண காலங்கள் உங்களுக்கு திருமணம் சம்மந்தமான விஷயங்களில் கைகூடி வரும். நிறைய பேருக்கு பிஸ்னஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட்னர் ரீதியான லாபங்கள் உண்டு. பிஸ்னஸில் புது புது ஐடியாஸ் நீங்கள் புது புது ஐடியாஸை நீங்கள் புகுத்தி அதில் லாபம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் மிக மிக அதிகம். குரு பார்வை இவங்களுடைய ராசிக்கு 3வது இடத்துக்கு வர்றதுனால முயற்சி முன்ன காட்டிலும் இப்போ முயற்சிகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படின்ற தைரியம் வந்துடும். பல விதத்தில் அது உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். அதனால் பொதுவாக அந்த காலகட்டங்களில் உத்தியோகத்தில் மாற்றங்கள், உத்தியோகத்தில் வேலை தேடிட்டு இருந்தது கிடைக்கிறது, அதுவும் மன விருப்பப்படி கிடைக்கிறது. அது மாதிரி அரசியல்வாதிகள், கலைஞர்கள் இவங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படுறது.
கலைஞர்கள்லாம் மீடியாவில் இருக்கிறவங்க, பத்திரிகை துறையில் இருக்கிறவங்க, சினிமா துறையில் இருக்கிறவங்க, கவிஞர்கள், எழுத்தாளர்கள், இந்த மாதிரி அனைத்து பேருக்கும் வந்து இந்த நான் சொல்கிறது பொருந்தும். ஸோ இந்த மாதிரி இவங்களுடைய வாழ்க்கை வந்து இந்த குரு பெயர்ச்சி நல்ல ஒரு முன்னேற்றங்களை தரப்போகிறது. ஆனாலும் உங்களுடைய சுய ஜாதகத்திலையும் அந்த தசாபுதிகள் நடக்கணும். அந்த தசாபுதி எது நடக்கிறதோ அதுக்கும் குருவுக்கும் எப்படி சம்பந்தப்படுறதோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் குரு பகவான் நல்லது செய்வார் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் வந்து ஒரு தரம் இப்போ ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துக்கணும். எப்போ பார்த்தாலும் ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி காலகட்டங்களை சும்மா ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு மற்றபடி உங்களுடைய முயற்சி, உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய உழைப்பு, இதோட கடவுள் அருள், இதெல்லாம் சேர்ந்துன்னா வெற்றி வந்து நிச்சயமாக உங்கள் பக்கம்தான். அப்போ வந்து முதல்ல வந்து நீங்கள் இந்த சிம்மராசிக்காரங்க பிரதோஷம் இல்லாட்டினா ஒவ்வொரு திங்கக்கிழமை இதை சிவபெருமானை போய் வணங்குங்க. சிவபெருமானை வணங்குறத எப்போவுமே மனசில் வச்சுக்கோங்க. சிவபெருமானை போய் நீங்கள் பிரதோஷத்துக்கோ இல்லை ஒவ்வொரு திங்கக்கிழமையோ சோமவாரம்னு சொல்லி திங்கக்கிழமையோ சிவபெருமானுக்கு போய் வணங்க. பிரதோஷ காலத்தில் விரதம் இருக்க முடிஞ்சால் விரதம் இருங்க, போய் சிவபெருமானை வணங்குங்க. இதை வந்து எப்போவுமே நீங்கள் வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய முயற்சிகளை கைவிடாதீங்க. முழு முயற்சிகளை நீங்கள் எஃபோர்ட்ஸ்ன்னு சொல்லுவோம், முழு முயற்சியை வந்து நம்ம அதில் போடணும். உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய திறமை யாரும் அழிக்கவே முடியாது. உங்களுடைய திறமையோ உங்களுக்கு உண்டான குணங்களையோ உங்களுக்கு உண்டான சான்சஸையோ இன்னொருத்தரால் கைப்பற்றவே முடியாது. இதை முதல்ல வச்சுங்க. அப்போ வந்து நீங்கள் உங்களுடைய தன்னம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உழைப்பு, இதெல்லாம் சேர்ந்தப்போ உழைப்பு வந்து அதீதமாக நம்ம போட முடியும். இப்போ ஃபுல் எஃபோர்ட்ஸில் வந்து நம்ம உழைப்பையும் நம்ம போட்டோம்னா வெற்றி. மற்றதெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணித்தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. கிரகங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணித்தான் ஆகணும். கொஞ்சம் டைம் என்ன கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம், அதுக்காக மனசு வந்துடக்கூடாது. அதுக்கு தான் தன்னம்பிக்கைன்ற அந்த விஷயத்த சொன்னோம். ஸோ உங்களுக்கு மற்ற எல்லாமே உதவி பண்ணித்தான் ஆகணும். தெய்வத்தால் ஆகாதெனும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அது மாதிரி முழுமையான எஃபோர்ட்ஸ் நீங்கள் போட்டிங்கன்னா நிச்சயமாக வெற்றி உங்கள் பக்கம் தான். நான் சொன்ன மாதிரி சுவாமியை வணங்கிக்கோங்க எல்லாரும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்களையும், அதை வேலை சம்பந்தமாகவும் சரி, குழந்தை புத்திர பாக்கியத்தில் நல்லது செய்யும், உங்களுடைய குழந்தைங்களால் உங்களுக்கு நல்லது கிடைக்கும். இது மாதிரி கல்யாணத்துக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு நடக்கும். இது மாதிரி பல விஷயங்களை தர்றதுக்காக இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டீங்க, கண்டகச்சனி வேறு, உடல்நிலை கோளாறுகள் வேறு, இது மாதிரி பல விஷயங்களை கஷ்டப்பட்டீங்க. இப்போ இந்த குரு பெயர்ச்சி எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மை தர்றதுக்காக வருது. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு பல விதத்துலையும் நன்மை கிடைக்கணும். வாழ்க்கையில் வந்து நீங்கள் முழுமையாக எல்லாத்தையும் அடைஞ்சு வெற்றி அடையணும்னு நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.